பகல் இரவு வித்தியாசமில்லாமல் கடைகள் திறந்திருக்கும். நள்ளிரவில் கூட சுட சுட இட்லி சாப்பிடலாம் என்பதாலேயே மதுரை தூங்கா நகரம் என அழைக்கப்படுகிறது. தற்போது எல்லா பெருநகரங்களும் தூங்கா நகரங்களாக மாறிவிட்டன. எல்லா நகரங்களிலும் நள்ளிரவில் ஆவி பறக்க பிரியாணியும் விரும்பிய ஃபாஸ்ட் ஃபுட்டுகளும் கிடைக்கின்றன. இரவு நேர பணியில் உள்ளோர் மட்டுமின்றி நள்ளிரவு உணவுக்காகவே விழித்திருந்து நகர்வலம் செல்லும் வழக்கம் பெருநகரங்களில் கணிசமாக அதிகரித்து வருகிறது. நாளெல்லாம் அலுவலகத்தில் ஓயாமல் பணிபுரிந்தவர்களுக்கு இது சற்று மன அழுத்தத்தை போக்கி புத்துணர்ச்சி அளிப்பதாக அவர்கள் கூறுகிறார்கள்.
மலேசியாவில் எப்பயும் இந்த மாதிரி every time every day it's like so available. எல்லாரும் வந்து ஹாப்பியாக ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிடுவோம். ஸோ இங்கே கூட அந்த மாதிரி கிடைக்கிறது பார்க்குறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. It's like a good place for everyone to mingle together.
Biryani உள்ளிட்ட அசைவ உணவுகளுக்காக மட்டுமே இவ்வாறு கூட்டம் கூட்டமாக படையெடுக்கிறார்கள் என்று நீங்கள் நினைத்தால் அது தவறு. பலரும் ஒரு கோப்பை தேநீருக்காகவும் ஒரு பன் பட்டர் ஜாம் சாப்பிடவும் கார் அல்லது டூ வீலரை எடுத்துக்கொண்டு நள்ளிரவில் அண்ணா நகர், மவுண்ட் ரோடு, கிண்டி, வேளச்சேரி போன்ற பகுதிகளுக்கு ஜாலியாக பயணம் செய்கிறார்கள். இந்த உணவகங்களில் புது நண்பர்கள் கிடைப்பதாகவும் சிலர் சிலாகிக்கிறார்கள். தற்போது கோடையின் தாக்கம், பகலில் நேரமின்மை, குழந்தைகளுக்கு விடுமுறை போன்றவற்றாலும் நள்ளிரவில் இத்தகைய உணவகங்களை நாடுபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. மேலும் இந்த நள்ளிரவு டின்னர் குழந்தைகளுக்கும் ஒரு பொழுதுபோக்காக அமைந்து விடுகிறது என்கிறார்கள் கடை உரிமையாளர்கள்.
கேதரிங்கை லைக் பண்ணுறாங்க. அது ஒரு ஒரு செலிப்ரேட்டிவ் மூடில் இருக்காங்க. சாப்பாடு வந்து அது ஒரு it's an emotion and it's an experience. அது வந்து அவங்க ஒரு அனுபவமாக கருதுகிறாங்க.
வாகன இரைச்சல், போக்குவரத்து நெரிசல் போன்ற இடையூறுகள் இல்லாமல் அமைதியாக இரவின் மௌனத்தை அனுபவித்தபடி உணவகங்களில் சாப்பிட்டுச் செல்வது மன அயற்சியை போக்குவதாக கூறுகின்றனர் இந்த நள்ளிரவு உணவு பிரியர்கள். ஆனால் பகலை விட இரவில் குறைந்த உணவே எடுத்துக்கொள்ள வேண்டும் என கூறும் மருத்துவர்கள் நள்ளிரவில் பிரியாணி உள்ளிட்ட உணவு உட்கொள்வது நிச்சயம் உடல்நல பாதிப்புகளை ஏற்படுத்தும் என எச்சரிக்கின்றனர்.
இரவு நேர உணவு அப்படிங்கிறது யூஸ்வலாக நம்ம அந்த வந்து ஆறு ஏழு மணி அல்லது அதிகபட்சம் ஒரு எட்டு மணிக்குள்ளே சாப்பிட்றது நல்லது. இந்த டயபெட்டிஸு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு பிசிஓடி, இந்த ஃபேட்டி லிவர், இந்த மாதிரியான யூரிக் ஆசிட், இந்த மாதிரியான பல பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு இந்த அதிகப்படியான மாவுச்சத்து உணவுகள், அதுவும் நைட் டைம் லேட் நைட் சாப்பிட்றது, ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது, இது முக்கியமான காரணம்.
நைட்டில் சாப்பிடும்போது நிறைய பேருக்கு தூக்கம் வராது. ஏன்னா அசிடிட்டி ஜாஸ்தியாயிரும். அசிடிட்டி ஜாஸ்தியாக இருக்கும் போது அவங்களால கரெக்டாக தூங்க முடியாது. கரெக்டான தூக்கத்தில் இல்லாததுனால அந்த மாதிரியான மக்களுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா உடல் வந்து பருவம் வந்து ஏற்படும். அதனால் கூட அவங்களுக்கு வந்து தூக்கம், மூச்சு விடுறதுக்கு கஷ்டம் வரும். அதே நேரத்தில் அசிடிட் ரிஃப்ளெக்ஸ் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால சரியாக தூங்க முடியாது. இதனாலேயே அவங்க உடல் பருவம் ஜாஸ்தியாகும். அதனால் டயபெட்டிஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. ஸோ நைட்டில் சாப்பிட்றது பொதுவாக தவிர்க்க வேண்டும்.
எனவே உறக்கம் மற்றும் உடல் நலன் கருதி உணவுக்கான நமது நள்ளிரவு நகர்வலத்தை கைவிடுவது நல்லது என்பதே மருத்துவர்களின் அழுத்தமான கருத்தாக உள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.